டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. சசிகுமார் நடிப்பில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திரையரங்குகளில் வெளியாகி மாபெரும் ஒரு வெற்றியை தேடி தந்த திரைப்படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி திரை. அறிமுக இயக்குனர் அபினேஷ் ஜிவிந்த் இயக்கத்தில் உருவாகியுள்ள அந்த படத்தில் நாயகியாக நடிகை சிம்ரன் நடிச்சிருக்காங்க. இவர்களது மகன்களாக நடிகர் மிதுன் ஜெய்சங்கர் மற்றும் கமலேஷ் இருவரும் நடிச்சிருந்தாங்க. படத்தில் நடித்த மற்ற நடிகர்கள் எம் எஸ் பாஸ்கர், அதே போல யோகி பாபு போன்ற முக்கியமான நபர்களும் நடிச்சிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இலங்கையிலிருந்து வாழ்வாதாரத்தை தேடி தமிழகத்திற்கு வந்த சசிகுமாரின் குடும்பம் எப்படி தமிழ்நாட்டில் வாழ்க்கையை நடத்துகிறது என்பதே படத்தின் கதை அப்படின்னே சொல்லலாம். அரங்கில் வெளியாகி நல்லதொரு வரவேற்பையும் பெற்று வருகிறது. இந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு நடிகர்களின் நடிப்பும் தனித்தனியாக பாராட்டும் அளவிற்கு அத்தனை பேரும் சிறப்பாக நடிச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சசிகுமார் மற்றும் சிம்ரனின் மகன்களாக நடித்த மிதுன் ஜெய்சங்கர் மற்றும் கமலேஷ் இருவருடைய நடிப்பு ரசிகர்கள் மத்தியிலே ஒரு வரவேற்பையும் வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறது. நிலையில் சசிகுமார் மற்றும் சிம்ரனின் மூத்த மகனாக நடித்த மிதுன் ஜெய்சங்கர் யார் என்று தமிழ் ரசிகர்கள் தேட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவரை வந்து எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதில் நடிகர் பகத் பாசிலின் ஆவேசம் படத்தை பார்த்தவர்களுக்கு இவரை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பகத் பாசில் நடிப்பில் வெளியான பான் இந்திய அளவில் ஹிட் அடித்த படம் தான் ஆவேசம் திரைப்படம். இதில் பெங்களூரில் கல்லூரியில் படிக்கும் மூன்று நபர்களில் தான் ராக்கிங் செய்து அடித்த சீனியர்களை திருப்ப அடி திரும்பி அடிக்க லோக்கல் ரவுடிகளை ஆதரவை பெற நினைப்பாங்க. அப்படி அவர்கள் தேடி கண்டுபிடித்த பெங்களூரை ஆளும் பெரிய கேங்ஸ்டரான ரங்கா. இந்த ரங்கா கதாபாத்திரத்தில் நடிகர் பகத் பாசில் தான் நடிச்சிருப்பார். அந்த மூன்று கல்லூரி நபர்களில் பிபி என்ற கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் மிதுன் ஜெயசங்கர் அவர்கள். தற்போது அவரை தான் தமிழ் ரசிகர்கள் அதிகமாக தேட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.